ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, நீ மனம் விரும்பிய ஒரு நபரால் உனக்கு ஆபத்து வரப்போகிறது. அதை செய்ய போகிறவர்கள் யார், உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது, எல்லாவற்றையும் உன்னிடத்தில் முழுமையாக சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு சொல்வதற்காக காத்திருக்கிறேன். அப்பனின் இந்த வாக்கினை நீ முழுவதுமாக கேட்டு அதிலிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழவும், ஆபத்தான நேரங்களில் உனக்கு உதவி செய்யவும், உன்னை காப்பாற்றவும் யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் அப்பன் கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உன்னை சுற்றிதான் இருக்கிறேன் என்பதையும் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, உன்னை வீழ்த்துவதற்காக இப்போது ஒருவரல்ல இருவரல்ல பல பேர் ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் அவர்கள் எத்தனை தான் துடிப்போடு இருந்தாலும் அவர்களுக்கு தெரியாத ஒரு உண்மை என்னவென்றால், இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக இருக்கிறேன் என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். நான் உன்னோடு இருக்கும் வரை என்றுமே அவர்களை உன் அருகில் நெருங்க விட மாட்டேன். என் செல்லமே, அவர்கள் உனக்கு உடலாலும் மனதாலும் கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். நல்லதே நினைத்து கொண்டு எப்பொழுதும் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அப்பாவித்தனமான குழந்தைக்கு இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்களை நான் நிச்சயமாக அப்படியே விட்டுவிட மாட்டேன். சொடுக்கு போடும் நேரத்தில் உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி கரை சேர்ப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாம் பள்ளத்தில் கிடக்கிறோம், துன்பத்திலே வாழ்கிறோம் என்றெல்லாம் நீ வருந்தாதே. யார் யாரெல்லாம் உன்னை குறை சொன்னார்களோ எல்லோர் வாய்களும் உன்னை நிறைவாக பேசும்படி நான் செய்துவிடப் போகிறேன். அதன் பிறகு உன்னை பார்த்து ஆச்சரியப்படும்படி உன்னுடைய வாழ்க்கையானது இருக்கப் போகிறது. உன்னை கஷ்டப்படுத்தியவர்களையெல்லாம் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து தண்டனையை பெற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். அவர்களை பற்றி நீ ஒரு நாளும் கவலைப்படாதே. அவர்களை நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். உன்னையும் உன் வாழ்க்கையும் எந்தவித துன்பங்களும் வராதபடி அவர்களுக்கான பாடத்தை நான் கொடுக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி என்னும் தீபத்தை ஏற்றி வைத்து சகல சௌபாக்கியமும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய போகிறேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கத்தான் போகிறேன். பிறந்ததிலிருந்து எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து விட்டாய். இது நாள் வரையிலும் நீ சோதனைகளைத்தான் கண்டு கொண்டு வந்திருக்கிறாய். இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ வேண்டுமல்லவா? நிச்சயமாக உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து யாராலும் மீண்டும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாத அளவிற்கு உயர்வாக சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். உன் மனதில் இருக்கும் கவலைகளையும் கஷ்டங்களையும் என்னிடத்தில் விட்டுவிடு. எக்காரணம் கொண்டும் நீ அழுக வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு அற்புதத்தை செய்து காட்டத்தான் போகிறேன். என்னை காண்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என்றால் நீ கவலைப்படாதே. நேரம் வரும்போது நானாகவே உன்னை தேடி வருவேன். இத்தனை நாட்களாக சோதனைகளை அனுபவித்தே நீ பழகிவிட்டாய் அல்லவா? உன் வாழ்வில் இப்போது சுகமானது பெரிய அளவில் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய சோதனைகளும் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னாலேயே நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். புதைக்கப்பட்ட விதைகளுக்கே எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது வெறும் தோல்வியை கண்டு நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. அடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்றதை மட்டும்தான் நீ யோசிக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுப்பதையெல்லாம் நீ சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு வாழ வேண்டுமல்லவா? இனி இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையோடு எடுத்து வைக்கலாம். என் மீது நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் உன்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நான் நிச்சயமாக கொடுப்பேன். இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மட்டும் உனக்கு வெற்றியை தீர்மானிப்பது இல்லை. என் பிள்ளையே, உன்னுடைய அனுபவமும் உன்னுடைய குணங்களும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் உன் மனதில் உண்மையான அன்பு இருக்கிறது, நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கிறது. நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உன்னை காப்பாற்ற ஓடி வந்துள்ளேன். தங்கமே, உன்னிடத்தில் இந்த அப்பன் இன்னொரு உண்மையை சொல்ல வேண்டும் என்றும் வந்திருக்கிறேன். அதுவும் உனக்கு நெருக்கமான ஒரு உறவை பற்றிய உண்மை என்றால் என் குழந்தை அதை தெரிந்து கொள்ளாமல் விட்டு விடுவாயா? என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயத்தை உன் மனதிற்குள் தெளிவாக எடுத்துக்கொண்டு இந்த அப்பனை மனதார நம்பினால் மட்டுமே அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். என் தங்கமே, இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உன்னை தேடி ஒரு உறவு வரப்போகிறது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் என்னாலும் தனிமையாக நின்று கொண்டிருக்கிறோம். ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் பல துரோகங்களையும் சந்தித்துவிட்டு இப்பொழுது எனக்கென்று யாருமே இல்லாத நிலையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று என்னிடத்தில் வந்து வேதனைப்பட்டாய் அல்லவா? என் தங்கமே, நீ நம்பிய உறவு ஒன்று உன்னை மிகவும் அதிகமான ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கி உன்னை பாதாளத்தில் தள்ளிவிட்டு சென்று விட்டது. உன்னால் அதிலிருந்து மீண்டும் எழும்பவே முடியாத கஷ்டத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உதவிக்கு யாருமே இல்லை என்ற நிலையில் இருந்த உன்னை உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் தான் உன்னை வாழ்க்கையில் கைதூக்கிவிட்டு மேலே எழுப்பி இருக்கிறேன். உனக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த ஆபத்தானது உன்னை ஏமாற்றிவிட்டு சென்ற உறவானது நீ உன்னுடைய புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் அந்த புதிய உறவை உன்னிடத்தில் சேர விடாமல் தடுக்க வேண்டும் என்றுதான் இப்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது தெரியுமா? நீ எப்பொழுதும் கஷ்டப்பட வேண்டும், எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் வேதனைகளை அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். உன்னை விட்டு வேறொரு துணையை தேடிக்கொண்ட அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் புதிதாக எந்த ஒரு உறவும் வந்துவிடக்கூடாது என்று உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். அது நட்பாக கூட யாரும் உனக்கு உதவி செய்துவிடக்கூடாது என்று உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை தனிமையில் சந்தித்து உனக்கான துன்பங்களை கொடுக்கவும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். என் பிள்ளையே, அவர்கள் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கென்று ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்து விட்டால் உனக்கு என்னென்ன துன்பங்களை செய்ய முடியுமோ அதையெல்லாம் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள். அதனால் உன்னை விட்டு விலகிய உறவு, அதுவும் வேறொரு துணையோடு வாழ்கின்ற உறவினை உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக நீ விலக்கி வைத்துவிடு. மீண்டும் அவர்கள் உன்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்று ஒருபொழுதும் நினைக்காதே. ஏனென்றால் அவர்களுடைய மனதில் உன்னை பற்றிய எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றது. இதையெல்லாம் உன் அப்பன் நான் ஒரு எச்சரிக்கையாகவே உனக்கு கொடுத்து விட்டேன். இருந்தாலும் என் தங்க பிள்ளையே, உனக்கான ஆபத்துகள் வரும்பொழுது அதை நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன். இருந்தாலும் அவர்களின் போலியான வார்த்தைகளையும் போலியான அன்பினையும் கண்டு நீ மயங்கி விடாதே. இதை மட்டும் நீ கவனத்தில் கொண்டு நடந்துவிட்டால் இனி உன்னுடைய வாழ்க்கை சில நாட்களிலேயே சந்தோஷமானதாக மாறிவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.